சமீபத்தில் நடிகர் மாரிமுத்து அவர்கள் ஒரு விவாதத்தில் நாங்கள் ஒன்று கொண்டு விவாதம் பண்ணோம்னா அது ஒரு நிகழ்ச்சி, சண்டை கட்டினா அவர் இறந்துட்டாரு. இறந்தவங்களை பற்றி பேசுறது தப்பு. நாங்கள் சொல்லி ஜோசியர் சொல்லி அவர் சாகலை, அவருக்கு உடல் நலம் சரியில்லை, அவருக்கு ஆயுசு முடிஞ்சு செத்து போச்சுன்னு நான் பேசினேன். அதில் சம்மந்தப்பட்ட நான். ஆனால் மற்ற ஜோசியர்கள் எப்படி பேசியிருக்காங்க தெரியுமா? நாங்கள் கொடுத்த சாபத்தில் தான் செத்து போயிட்டாரு. எனக்கு எத்தனை குழந்தைகள்னு ஒரு ஜோதிடர் சொன்னாலோ, அல்லது உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் ஒரு ஜோதிடர் சொன்னாலோ, அல்லது உங்க கூட எத்தனை பேர் பிறந்தாங்கன்னு ஜோதிடர் சொன்னாலும் அவருக்கு ஜோதிடம் தெரியாது. ஒரே ஒரு உண்மையை சொல்லிடுறேன் ஜாமி, யாரெல்லாம் ஜோதிடத்தை பார்க்கக்கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் அதிகமாக பார்க்குறாங்க. வீரமணி என்ன பையன் கல்யாணம் விநாயகர் கோயில் தான் ஆச்சு இல்லைன்னு சொல்லுங்க. இந்த தேர்தல் தமிழகத்திற்கு வீணான தேர்தல். தமிழகத்தில் அரசியல்வாதிகளையும் சரி நடிகர்களையும் சரி ரொம்ப டைம் மோசமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் நடிகர் விஜய் அவர்கள், தளபதி விஜய் அவர்கள். நீண்ட நாட்களாக ரொம்ப டைம் சரியில்லாதனால அவங்க படம் பூரா ஃபெயிலியர் ஆகிற மாதிரி இருந்தது. அதை சரிப்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டி இவங்க எடுத்த முயற்சினால பெரிய கடன்.
அடுத்து எம்ஜிஆர்லாம் சொல்றாங்களே, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை. ராணி நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நிகழ்ச்சியில நம்மோட இணைஞ்சிருக்காங்க டாக்டர் மகரிஷி மந்த்ராச்சலம் சுவாமிகள் அவர்கள்.
வணக்கங்க. நான் ராணி சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கங்களுடன் நல்வாழ்த்துக்கள்.
ஐயா, ஒரு சில கேள்விகள் உங்ககிட்ட.
கேட்கலாம்.
இப்ப தேர்தல் நெருங்கிட்டு இருக்கு, எல்லாரும் ரொம்ப தீவிரமான இதுல இருக்காங்க. நாடாளுமன்ற தேர்தல் நிலவரம் என்ன, ஒரு சில வரிகள்ல?
நாடாளுமன்ற தேர்தல் மத்தியில் பாரத பிரதமர் போற்றுதலுக்கும் மரியாதைக்கும் உரிய மோடிஜி அவர்கள் கணிசமான எம்பிக்களை வெற்றி பெற்று பிரதமராக பதவியேற்பார்கள். இதில் எந்த மாற்றமும் இல்லை, உறுதி.
மீண்டும் மூன்றாம் முறையாக.
மீண்டும் மூன்றாம் முறையாக பாரத பிரதமர் என்பது உறுதி.
சரிங்க, தமிழக நிலவரம் என்ன?
அதாவது மத்திய அரசாங்கத்திற்கு சாதகமான தேர்தல் தமிழகத்தில் இல்லை. அதனால மத்திய அரசாங்கம் தமிழகத்தை இந்த முறை கொஞ்சம் வஞ்சிக்கத்தான் செய்யும். ஒரே வார்த்தை, இதுல எல்லா பதிலும் வந்துருச்சு உங்களுக்கு, எல்லாமே வந்துருச்சு இதுல.
சரி, அரசியல் களம் சூடு பிடிச்சிருக்கோ இல்லையோ, தேர்தல் அறிவிச்சதுல இருந்து ஜோதிடர்கள்லாம் ரொம்ப பரபரப்பா ஏங்கிட்டு இருக்காங்களாமே, உண்மையா?
ஓகேங்க, சரிங்க. ஆமா, இல்லை இதாவது அதாவது இல்லைங்க, இல்லை அது உண்மைதான்.
எல்லா நிறைய தேர்தல் களத்துல இருக்க நிறைய வேட்பாளர்கள் வந்து ஜோதிடர்களை நோக்கி தான் படையெடுத்திருக்காங்கன்றாங்க.
ஜோதிடர்கள் வந்து பார்த்தீங்கன்னா அரசியல் களத்தை பற்றி பேசுறதெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்கவுங்க எதுவே பேசிகிட்டு இருக்காங்க. அதுதான் உண்மை. நீங்கள் வேணா உங்கள் சேனலில் ஒரு டெபிட் வைங்க, ஒரு 10 ஜோதிடர்கள் உட்கார வச்சு நீங்கள் ஏதாவது ஒரு ஜோதிடம் சார்ந்து அரசியல் சார்ந்து ஏதாவது பேசி பாருங்கள், எத்தனை பேர் வந்து உட்காந்துருவாங்க. அதெல்லாம் இல்லைங்க. அதாவது இன்றைக்கு ஜோதிடத்தை முறையாக படிச்சுட்டு வந்த ஜோதிடர்கள் வந்தெல்லாம் ரொம்ப குறைவு.
இதில் சம்பாதிக்கிறத விட அதில் 10 மடங்கு அதிகமாக சம்பாதிக்க முடியும். இன்றைக்கு ஜோதிடம் அப்படி ஆயிடுச்சு.
ஸோ எல்லாமே பணம், பணத்தை நோக்கி தான் ஜோதிடர்கள் ஓடிக்கொண்டிருக்கிறார்கள்.
ஜோதிடர்கள் மட்டும் இல்லைங்க, உலகமே அப்படித்தாங்க. இதில் ஜோதிடர்கள் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்ன ஆயிடுச்சுன்னு கேட்டிங்கன்னா, வாழ தெரியாதவனுக்கு வாழ வழிவகை செய்வது ஜோதிடம். ஒரு காலத்தில் நாங்கள் வந்து எப்போ இதை பண்ணிக்க நீ வாழ்ந்துருவே நீ ஜெயிச்சுக்குன்னு சொன்னோம். இப்போ அதெல்லாம் போய் என்னாச்சுன்னா 3 யூடியூப் 4 யூடியூப் பார்க்குறாங்க, ஒரு 30 ரூபா புஸ்தகத்தை படிக்கிறாங்க, நானும் ஜோதிடர்னு ஒரு யூடியூப் அவங்களே போட்டு உட்காந்துக்கிறாங்க. அவ்வளோதான் விஷயம். அதனால தான் ஜோதிடத்தினுடைய தரம் குறைக்கிறது, அதான் காரணம்.
எப்படி சார் தமிழகத்துல எவ்வளவு சதவீதம் தான் உண்மையான ஜோதிடர்கள்? நீங்க வந்து நிறைய பேட்டிகள்ல சொல்லியிருக்கீங்க.
இல்லை, அதாவது வந்துங்க சொல்ல தெரியலைங்க, நான் வேணும்னு சொல்கிறேன்னெல்லாம் சொல்லலைங்க. நீங்கள் அதாவது இதை கேட்டிங்கன்னா யோசிக்கிறதுக்கு உங்களுக்கு இதை நீங்கள் வெளியே சொல்லுவதற்கே சங்கடமாக தான் இருக்குது. நான் வந்து பார்த்திங்கன்னா தமிழகத்தில் கடந்த நூற்றாண்டில் வாழ்ந்த அத்தனை ஜோதிட மகான்களுடனும் வாழ்ந்திருக்கிறேன், விவாதம் புரிந்திருக்கிறேன். இன்னைக்கு வந்தவங்கெல்லாம் என்ன சொல்கிறாங்கன்னா, நான் வித்வான் ஐயா கிட்ட படித்தேங்கிறாங்க. வித்வான் ஐயா யாருக்கும் கிளாஸ் எடுக்கவே இல்லை, ஓகேங்களா? அதே மாதிரி பெரிய பெரிய நபர்கள் எல்லாத்துக்கூடயும் நான் கூட வாழ்ந்திருக்கிறோம், நம்ம அவங்க கூட பயணிச்சிருக்கேன். எனக்கு வித்வான் வே லட்சுமண ஐயா அவர்கள் மகரிஷி அவர்களுடைய காலத்தில் ஒரு விழாவில் எனக்கு ஒரு தங்கத்தில் காப்பும் கூட போட்டாங்க. அன்றைய ஜோதிடர்கள் வந்து பார்த்திங்கன்னா திறமை இருக்கிறவங்களையும் அறிவு இருக்கிறவங்களையும் ஏற்றுட்டாங்க. நீங்கள் அதை விடங்க, ஞான சிந்தாமணி என்ற ஒரு மாத இதழில் 2000ல் ரஜினிகாந்த் அவர்கள் அரசியல் செய்யவே முடியாதுன்னு ஒரு ஆர்டிக்கிள் எழுதினேன். அப்போ வந்து அடுத்த முதலமைச்சர் ரஜினிகாந்த்னு சொல்லும்போது இவங்க அரசியலே செய்ய மாட்டாங்க, அரசியலுக்கு வர மாட்டாங்க. காரணம் நான் அதாவது இந்த காரணத்தினால் இது இப்போ நான் பேசுனதை நீங்கள் பார்த்துருப்பீங்க, இப்படித்தான் கோள்கள் ரீதியாக. அப்போ வந்து பார்த்திங்கன்னா அதுக்கெல்லாம் எனக்கு மிகப்பெரிய எதிர்ப்புகள் வந்துச்சு. அதே மாதிரி ஆதாரம், சசிகலா அவர்கள் பொதுச் செயலாளராக பதவியேற்ற ஒரு மணி நேரத்தில் ஒரு ஒன்று எழுதுனேன். இந்த ஜனனத்தில் அம்மா அவர்கள், சின்ன அம்மா அவர்கள் அரசியல் பண்ணவே முடியாது, அரசியல் வாழ்க்கை நிறைவு பெற்றதுன்னு. அதுக்கு நிறைய எதிர்ப்பு வந்துச்சு. இப்படி நாம் நிறைய அரசியல் கணிப்புகளை பேசியிருக்கோம். ஒரு சிலதையெல்லாம் பேசி வெளிப்படாத முடியாமல் கூட விட்டுருக்காங்க, ஓகேங்களா? ஆனால் இதெல்லாம் வந்து எப்படின்னு கேட்டிங்கன்னா, ஒரு சிலதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா எப்படி சொல்கிறதுனே தெரியாது. அதுதான் நான் சொல்கிறேன், நீங்கள் நினச்சிங்கன்னா நீங்கள் ஜோதிடத்துக்குள்ளே வரும் பொழுது நீங்கள் உங்களுடைய நாலேஜை ஜோதிடத்துக்குள்ளே பயன்படுத்தினீங்கன்னா நீங்கள் ஒரு 3 ஆண்டுகளில் நீங்கள் மிகப்பெரிய தொழிலதிபர்.
எதை படிக்கிறோம்?
சிரிக்கிறதுக்கு சொல்லலை,
இல்ல இல்ல, இன்னைக்கு வந்து அப்ப ட்ரெண்ட்ல இருக்க சப்ஜெக்ட்ஸ் எல்லாம் ஒதுக்கிட்டு ஜோதிடம் படிச்சாங்கன்னா எதிர்காலத்துல நல்ல
இல்லை, ட்ரெண்டில் இருக்கிற சப்ஜெக்ட், ட்ரெண்டில் இருக்கிறதே ஜோதிடம் தானுங்க. இன்னைக்கு ட்ரெண்டே ஜோதிடம் தான். மருத்துவர்கள், ஆசிரியர்கள், மிக உயரிய பணியில் இருக்கக்கூடிய தொழிலதிபர்கள் எல்லாமே இன்னைக்கு ஜோதிடத்துக்குள்ளே வந்துட்டாங்க, ஜோதிடர்கள் ஆயிட்டாங்க. அதான் 4 யூடியூப் பார்க்குறாங்க, ஒரு புத்தகம் படிக்கிறாங்க, அவங்களும் ஜோதிடருங்கிற மாதிரி வந்துடுறாங்க. அதில் நிறைய பேர் வந்து நான் தான் கடவுளுங்கிற மாதிரி ஜோதிடர்கள்லாம் இருக்காங்க.
ஒரே ஒரு உண்மையை மட்டும் சொல்கிறேன், எல்லாரும் பார்த்துருக்கக்கூடிய உண்மை. சமீபத்தில் நடிகர் மாரிமுத்து அவர்கள் ஒரு விவாதத்தில் நாங்கள் ஒன்றுக்கு ஒன்று விவாதம் பண்ணோம்னா அது ஒரு நிகழ்ச்சி. அவர் ஒரு நடிகர், நான் ஒரு ஜோதிடர். நான் வந்து உண்மையாக சண்டை கட்டினேன், அவர் வந்து ஒரு நடிகர், அவர் நடிப்புக்காக பேசிட்டு போயிட்டார். சண்டை கட்டினா அவர் இறந்துட்டார். 15-20 நாட்கள் பேட்டி கிட்டத்தட்ட தமிழகத்தில் உள்ள அத்தனை தொலைக்காட்சி அத்தனை யூடியூப்லையும் கொடுத்தேன். என்ன சொன்னேன்னா, இறந்தவங்களை பற்றி பேசுகிறது தப்பு, நாங்கள் சொல்லி ஜோசியர் சொல்லி அவர் சாகலை, அவருக்கு உடல்நலம் சரியில்லை, அவருக்கு ஆயுசு முடிஞ்சு செத்து போச்சுன்னு நான் பேசினேன். அதில் சம்மந்தப்பட்ட நான். ஆனால் மற்ற ஜோசியர்கள் எப்படி பேசியிருக்காங்க தெரியுமா? நாங்கள் கொடுத்த சாபத்தில் தான் செத்து போயிட்டாரு, ஜோசியரை பகச்சாரு செத்து போயிட்டாரு. இது நிறைய பேட்டிகள். நான் தான் கடவுளுங்கிற ஜோதிடர்கள் தமிழ்நாட்டுக்குள்ள நிறைய பேர் இருக்காங்க.
இப்படியெல்லாம் இப்ப பிறக்கும் போதே ஒருவங்களுடைய இறப்பு வந்துட்டு தீர்மானிக்கப்படுதுன்னு நீங்களே தான் சொல்றீங்க.
சொல்றது
அப்படி இருக்கும்போது ஒருத்தவங்களை பகைச்சுக்கிட்டதுனாலதான் இப்படி ஆயிடுச்சுன்னு சொல்லலாமா?
சொல்லக்கூடாது இல்லைங்க, சொல்லவே கூடாது. அதுதான் நான் சொன்னேன். நீங்கள் என்கிட்ட எல்லா சேனலும் பேட்டி எடுத்தாங்க. நான் எல்லா சேனல்லையும் சொல்லியிருக்கேன், இதற்கும் அதற்கும் எந்த சம்மந்தம் இல்லை. அவருடைய ஆயுள் அவ்வளோதான். அவருக்குன்னு ஒரு குடும்பம் இருக்குது. அவர் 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 இறப்புக்காக ஒரு சிலர் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. இந்த மாதிரி சூழ்நிலையில் நாம் இந்த மாதிரி பேட்டி கொடுக்குற தப்பு நான் கொடுத்துருக்கேன், நான் பேசியிருக்கிறேங்க. அதனால் என்னென்னாங்க, இன்னைக்கு எல்லா துறையிலும் மிஸ்யூஸ் பண்ணத்தான் செய்கிறாங்க. அதில் இன்னைக்கு ஜோதிடமும் வந்துருச்சு ஒரு காலகட்டத்தில்.
சரி, நீங்களே மாரிமுத்து சார் பத்தி பேசுனதுனால எனக்கு ஒரு கேள்வி.
சொல்லுங்க.
அந்த விவாத நிகழ்ச்சியில வந்துட்டு ரெண்டு பேருமே ரொம்ப காரசாரமா பேசிக்கிட்டீங்க.
சரிங்க.
அது நிகழ்ச்சியோட முடிஞ்சிருச்சு ஆக்சுவலா.
ஆமாம் ஆமாம்.
அதுக்கப்புறம் பர்சனலா நீங்க ரெண்டு பேரும் பேசிக்கிட்டீங்களா? மன்னிப்பு கேட்டாரா உங்ககிட்ட?
இல்லை அவர் இல்லைங்க, அதாவது வந்துங்க உள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா செட்லேயே வந்து பார்த்தீங்கன்னா அவர் 2 முறை மன்னிப்பு கேட்டார்.
இப்படியெல்லாம் ஒரு தகவல் வந்துச்சு.
2 முறை மன்னிப்பு கேட்டார். அன்னைக்கு அவருக்கு பிறந்த நாள் வேறங்க. அவருக்கு பர்த்டே கொண்டாடுறதுக்காக கேக்கு கொண்டு வந்தாங்க. நான் வந்து என்ன பண்ணேன், நான் தான் எதிர்ப்பு தெரிவிச்சேனுங்க. அதாவது வந்து அவர் விட்டுறலாங்க, நீங்கள் சேனலில் நீங்கள் செஞ்ச தப்பு, இப்போ நீங்கள் கேக் கொண்டாடினீங்கன்னா எங்களை அவமதிக்கிற மாதிரி இருக்குது, நீங்கள் கொண்டாட வேண்டாம்னு சொன்னால் அவங்க திருப்பி கொண்டு போயிட்டாங்க. அதுக்கு பிறகு அவர் வெளியே வந்தார், எங்கூட கை கொடுத்து பேசினார், அவ்வளோதான். இது அவர் நடிப்புங்க, அவர் ஒரு நடிகர், அவ்வளோதான். இது இது இந்த இது இது சார்ந்து தமிழகத்துடைய தலை சிறந்த நடிகர்கள்லாம் எங்கூட பேசுனாங்க ஃபோனில். நான் என்ன சொல்கிறேன்னா, ஒரு படத்தில் நடிகர் வந்து மாப்பிள்ளையாக நடிக்கிறாங்க, இன்னொரு படத்தில் பணமாக நடிக்கிறாங்க, இன்னொரு படத்தில் ரவுடியாக நடிக்கிறாங்க, ஒரு படத்தில் கடவுளாகவே நடிக்கிறாங்க, ஒரு படத்தில் நல்லவனாக நடிக்கிறாங்க, ஒரு படத்தில் இது நடிப்புங்க. அவங்களுக்கு இதெல்லாம் ஒரு விஷயமே இல்லை. நம்ம போனோம்னா நம்ம வந்து ஒரு விவாதத்துக்காக போய் உட்காந்து அவங்க அப்படியே ஒரு மணி நேரத்துக்கு இந்த தொகை வருங்கிறக்காக வந்து உட்காந்து அவங்க என்ன சொன்னாங்களோ அதை பண்ணிட்டு போயிட்டாங்க, அவ்வளோதான். ஆனால் அங்கே அதில் நடந்த நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா, பாவம் அவர் அந்த மாதிரி பேச வச்சு அவருக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு தண்டனைக்கு ஆளாக்கிட்டாங்க.
அவங்க பேச வச்சாங்கன்றீங்களா? இப்படிதான் பேசணுன்ற மாதிரி பேச வச்சாங்கன்னு சொல்றீங்களா?
சேனல்னால அதுதானே. இப்போ ஒரு சேனல் உட்காந்தாச்சுன்னா வந்து பார்த்தீங்கன்னா அந்த டைரக்டர் என்ன சொல்கிறாரோ அதைத்தான் ஏங்கர் நடந்துக்க முடியும், அதானே நியாயம்.
சரி, நீங்க பேசுனது பேச வச்சாங்களா? அதுவா நீங்க
அது நான் எப்போ அப்படியெல்லாம் என்னையெல்லாம் பேச வைக்க முடியாதுங்க. நீங்கள் பாருங்க, இல்லைங்க, அதாவது வந்துங்க அந்த நிகழ்ச்சியினுடைய இதே வந்து பார்த்தீங்கன்னா இந்து தர்மத்தையும் ஜோதிடம் இது போன்ற நிலைகளை தவறாக சித்தரிக்கணுங்கிறதுக்காக வேண்டி பண்ணுறது தாங்க.
அப்ப அவரை மட்டும் எப்படி சொல்லுவீங்க பேச வச்சாங்கன்னு?
இதுக்கு 2 வருடங்களுக்கு முன்னால் ஒரு நிகழ்ச்சியில் ஒரு இன்னைக்கு சென்னையில் ஒரு மிகப்பெரிய விஐபியாக இருக்கக்கூடிய ஒரு அமைச்சராக இருக்கக்கூடிய நபர், அமைச்சராக எம்எல்ஏவாக தெரியல, அவங்க இதே மாதிரி தான் வந்து பண்ணாங்க. நாங்கள் தான் டெபிட்டில் இருந்தோம், நான் தான் பேசினேன். பிரச்சனையானவர்கள் அந்த நிகழ்ச்சியை டோட்டலாக கட் பண்ணிட்டு புது முதல்ல ஃபஸ்ட்டுலேருந்து எடுத்தாங்க. அதனால என்னென்னா, அங்கே ஒரு சில நிகழ்வுகள் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி விஷயங்களை வந்து தரம் குறைச்சி காட்டுறதுக்காக வேண்டிய காட்டக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லா சேனல்லையும் நிறைய சேனலில் வந்து பார்த்திங்கன்னா ஜோதிடத்தை தப்பு தப்பாக தான் இருந்தது. இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சமாக மாறிட்டு வருது.
நீங்களே தான் சொல்றீங்க, ஜோதிடர்கள் வந்துட்டு கொஞ்சம் பேர் தான் உண்மையை சொல்றாங்க, மத்தவங்கலாம் இப்படின்ற மாதிரி.
என்ன இல்லைங்க சாமி, என்னன்னாங்க சாமி, இப்போது நியாயமாக பேச போனோம்னா ஜோதிடம் கெட்டு போனதுக்கு காரணம் மட்டும் இல்லைங்க, எல்லாமே வழிமாறினதுக்கு காரணம் மீடியா தான்.
அப்படி இருக்கும்போது தவறான பேச்சு வரதானே செய்யும்.
மீடியா நினச்சா யாரை வேணாலும் நாளைக்கு முதலமைச்சராக ஆக்க முடியும், நாளைக்கு பிரதமராக ஆக்க முடியும், யாரை வேணாலும் உச்சத்துக்கு கொண்டு போக முடியும், யாரை வேணாலும் பள்ளத்துக்கு கொண்டு வர முடியும். ஏன்னா மீடியா என்பது இன்னைக்கு இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திற்கே ஒரு தலையாய ஒரு பெரிய விஷயம். இப்போ என்னாச்சுன்னா வலைதளங்கள், சமூக வலைதளங்கள் வந்த பின்னால் என்னாச்சுன்னு கேட்டிங்கன்னா, ஃபேஸ்புக்கில் தம்பி எழுதுறார், நித்யா அவர்களுக்கு வித்யா அவர்களுக்கு நான் ஒரு ஏரோப்ளான் வாங்கி கொடுத்தேன் பிறந்த நாள் பரிசாக அப்படின்னு. இருக்கிறவங்களும் என்ன பண்ணுவாங்க, வாழ்த்துக்கள், லைக் போடுவாங்க, சூப்பர் இப்படி தான் போடுவாங்க. அவர் பொம்மையில் ஏரோப்ளான் வாங்கி தர்றதுக்கு வாய்ப்பு இருக்கா, இல்லை அப்படியே வாங்கி கொடுத்தாலும் அதை நீங்கள் நிறுத்திக்கிறக்கு இடம் இருக்காங்கிறதையெல்லாம் பற்றியெல்லாம் யோசிக்கவே மாட்டாங்க. வலைதளங்கள் வந்த பின்னால் வந்து பார்த்திங்கன்னா டோட்டலாகவே எல்லாத்தையும் மாற்றி வச்சு அப்போ என்னாச்சுன்னா எல்லா துறையும் வேறு மாதிரி பயணிக்கிறதுக்கு ஆரம்பிச்சிருச்சு. எல்லா துறையுமே. நீங்கள் என்னுடைய யூடியூப் சேனலை நீங்கள் இப்போ சர்ச் பண்ணி வேணால் பாருங்கள். இது வரைக்கும் நான் பேங்க் அக்கௌண்ட் ஜாயின் பண்ணவே இல்லை. இது வரைக்கும் நான் வந்து பிஸ்னஸ் வீடியோ போடவே இல்லை. விவாதங்களோட மட்டும்தான் போயிட்டுருக்கு. அது வாரத்துக்கு ஒரு வீடியோ தான் போடுவேன், விவாதங்கள் வீடியோ தான். அதுலேயும் என்ன இப்படி இருக்கிறவங்களும் இருக்காங்க. ஆனால் அதுவே பிஸ்னஸாக வச்சு இன்றைக்கி வாழ்ந்துட்டு இருக்கிறனால அன்பு தம்பிகள் நிறைய பேர் இருக்காங்க. அவங்களும் நல்லா தான் இருக்காங்க, அவங்க நல்லா இருக்கணும். அதனால் என்னென்னா இன்றைய உலகம் கலியுகம் வேற மாதிரி போயிட்டுருக்கு. ஜோதிடம் ஒரு புனிதமானது சாமி, சாதாரணமான விஷயம் இல்லை. ஜோதிடம் ஒரு புனிதமானது. வாழ வழிகாட்டுபவன் ஜோதிடன். இன்னைக்கு அதெல்லாம் மாறிடுச்சு. நாங்கள்லாம் வந்து ஒரு குருநாதர் காலுக்கு கீழே 16 வருடங்கள் காலுக்கு கீழேயே சேர்ல இப்படியெல்லாம் உட்காரவே மாட்டோம். அது மேடை பேச்சு 25 வருடம். ஒரு காலத்தில் மேடையில் நான் பேசினா அடுத்தவங்க பேச மாட்டாங்க. இப்பவும் அப்படி இன்னைக்கெல்லாம் நீ மேடையில் பேச வைக்கவே மாட்டாங்க. ஆனால் என்னென்னா மகரிஷி அவர்கள் இருக்கும் காலம் வரைக்கும் நம்மெல்லாம் மேடை பேச்செல்லாம் வேறு மாதிரி. அப்பவும் ஸ்டேஜில் உட்கார மாட்டோம், கீழே தான் உட்காருவோம். ஏன்னா அது குரு பக்தி, குரு சார்ந்த விஷயம். இன்றைக்கி அப்படி எல்லாம் இல்லைங்க. ஜோதிடத்துக்குள்ளே வந்தாங்கன்னா 3 மாசத்துல ஜோதிடர், 6வது மாதம் ஆசிரியர், ஒரு வருஷத்துல பேராசிரியர், அதுக்கடுத்து ஒரு வருஷத்துல இவருக்குன்னு ஜோதிடத்தை தனியாக ஒரு ஞானி மாதிரி ஒரு மகான் மாதிரி இவரே ஒன்று உருவாக்குன மாதிரி பண்ணி கொண்டு போறக்க ஆரம்பிச்சிட்டாங்க. வலைதளங்களில் அவங்க அவங்க எதையோ எழுதுறாங்க, அதையும் நம்பி பல பேர் போகிறதோ. ஏய் வலைதளங்களில் என்னென்னமோ வருதப்பா, அது உண்மையாக பொய்யாங்கிறது அதுவே முகநூல், ஃபேஸ்புக் முகமில்லாதது.
அதை நம்பி போய் மாட்டிக்கிறவங்க மாட்டிக்கத்தான் சாமி செய்கிறாங்க. அது விதி, அவங்களுடைய விதி.
சரி, இவ்வளவு சொல்றதுனால சரி இவர் போலி ஜோதிடர், இவர் ஏமாத்துறாருன்னு எப்படி கண்டுபிடிக்கிறது? இப்ப ஜனங்க யார் சொன்னாலுமே கொஞ்சம் எனக்கும் சொல்லுங்களேன், என்னை பத்தி ஏதாவது ஒரு இது ஆசை டக்குன்னு வந்துருது கேட்டுருவாங்க. ஆனா இவங்க கிட்ட எல்லாம் போகாதீங்க, இவங்க பணம் தான் பறிக்கிறாங்கன்றதை எப்படி தெரிஞ்சுப்பீங்க?
அற்புதமான கேள்வி, அற்புதமான கேள்வி. முதல்ல உங்களுக்கு நல்வாழ்த்துக்கள் சாமி. ஒரு காலத்துல ஜோதிடம் உண்மை, ஜோதிடர்கள் உண்மை அப்படிங்கிறத எப்படி முடிவு செஞ்சாங்கன்னா, இப்பவும் வந்து பார்த்தீங்கன்னா திருச்சி சந்தை, டெல்டா மாவட்டங்கள் எல்லாம் வந்து ஒரு ஜாதகத்தை கொடுத்துட்டு எத்தனை குழந்தைங்க, கூட பிறந்தவங்க எத்தனை பேர், அப்பங்கூட பிறந்த எத்தனை, இது எல்லாம் கேட்பாங்க. இதை வச்சுட்டு இவருக்கு ஜோதிடம் தெரியுமான்னு முயற்சி பண்ணுவாங்க, டெஸ்ட் பண்ணுவாங்க.
டெஸ்ட் பண்றது.
ஆனா ஒன்று சொல்றேன், எனக்கு எத்தனை குழந்தைகள்னு ஒரு ஜோதிடர் சொன்னாலோ, அல்லது உங்களுக்கு எத்தனை குழந்தைகள் ஒரு ஜோதிடர் சொன்னாலோ, அல்லது உங்க கூட எத்தனை பேர் பிறந்தாங்கன்னு ஜோதிடர் சொன்னாலும் அவருக்கு ஜோதிடம் தெரியாது. அவர் உண்மையான ஜோதிடர் அல்ல. ஏன்னு கேட்டிங்கன்னா, இன்னைக்கு கலியுகத்துல பிறப்பின் ரகசியத்தை பேச வேண்டான்னு தான் காட்டுது. ஒரு குழந்தைக்கு மேல யாருமே போறதே இல்லை. உலகத்துல இப்போ மேடத்துக்கு ஒரு 10 லட்சம் ரூபா பணம் இருக்கு அப்படின்னா என்ன சொல்லுவீங்க? இப்போ எடுத்துட்டு போனா தேர்தல் ஆஃபீஸருக்கு இருக்கிறாங்க, இங்கேயே வச்சிருங்க, நாங்கள் 2 மாசம் கழிச்சு நான் வாங்கிக்கிறேன்றீங்க. அதே ஒரு குழந்தைய யாராவது ஒருத்தர் கொண்டு வந்தாங்க, அந்த குழந்தைய வளர்த்திங்கன்னா நீங்க என்ன பண்ணுவீங்க? இன்னைக்கு உலகத்துல வேண்டான்னு சொல்லக்கூடியது குழந்தை. ஒரு குழந்தை வந்துட்டாலே உடனே என்ன பண்றாங்க? போதும் குழந்தை. உண்மை இல்லைங்களா? அதனால ஒரு காலத்துல குழந்தைகளையும் சகோதரர்களையும் உடன்பிறப்புகளையும் வச்சு பேசப்பட்டது, அது தவறு. அது இந்த கலியுகத்திற்கு அதை பத்தி பேசினா அது முற்றிலும் பொய். ஆனா ஒரு ஜாதகத்தை கையில வாங்கி இந்த ஜாதகர் இப்படித்தான் இருப்பார், சிகப்பா இருப்பாரு, இந்த இடத்துல மட்டும் குண்டா இருப்பாங்க, இந்த இடத்துல காயங்கள் இருக்கும், இந்த இடத்துல மச்ச மருகுகள் இருக்கும், இவருடைய மனோநிலை இப்படி, இவர் சிரிச்சுட்டு தான் இருப்பாரு, இவர் எந்த நேரம் கோவப்பட்டு தான் இருப்பாரு, இந்த இடத்த பார்த்தீங்கன்னா இவர்கிட்ட தனித்தெளிவோடு இருக்கு. இதை கண்டுபிடிச்சா ஓரளவுக்கு அவங்க ஜோதிடத்துக்குள்ள புரியிருக்க ஆரம்பிச்சுட்டாங்கன்னு அர்த்தம். ஜோதிடத்தை படிக்கவெல்லாம் முடியாதுங்க, ஜோதிடத்தை தெரிஞ்சுக்கவெல்லாம் முடியாது. உணர்ந்தாலே அவர் கடவுளுக்கு இணையானவர். ஜோதிடத்தை உணர்ந்தாலே, ஜோதிடத்திலைங்க பல்லாயிரக்கணக்கான கணிதங்கள் இருக்கு. பல நூறு மகான்கள் வந்து ஜோதிடத்தை ஆளுக்கு ஒரு கணிதத்தை சொல்லிட்டு போறாங்க. பாதத்திலிருந்து தலைமுடி வரைக்கும் எந்த உறுப்பு வேண்டான்னு சொல்லுவோம். மேடம் இன்னைக்கு உட்காந்துருக்காங்கன்னா எந்த உறுப்பு நல்லா இருக்கிறதுனால எதை வேண்டான்னு சொல்ல முடியும்? கண்ணை வேண்டாம்மா, மூக்கு வேண்டாம்மா, அப்புறம் சொல்றீங்க.
எல்லா உறுப்புகளும் தேவைதான்.
ஜோதிடத்துல மட்டும் ஏதாவது ஒரு சின்ன புள்ளியை வச்சுட்டு நாம ஜோதிடம் பேசுறது தப்பு. ஜோதிடம் என்பது ஒரு மிகப்பெரிய கடல். உலகம் இயங்குவது பஞ்சபூதங்களால், ஜோதிடத்தை இயக்குவது பஞ்சங்கங்களால். நாம் குரோதி வருடத்தை பேசும்போது என்ன சொன்னோம்? சனிக்கிழமை ஜீவசமாதி தொடர்பு, திதி, சஷ்டி திதி முருகனை கும்பிடுங்க, நட்சத்திரம் மிருகசீரட நட்சத்திரம், சோபன நாம யோகம், தைதுலக்கரம், இப்படியெல்லாம் 5 இந்த பஞ்ச அங்கங்கள் தான் உலகத்தை இயக்க, ஜோதிடத்தை இயக்குது. இன்னைக்கு பஞ்ச அங்கங்களை தொட்டு பேசுகிற நபர்களே இல்லை. ராசி பலன் மொத்தமாக இந்த ராசிக்காரர்களுக்கு லாட்ரி அடிக்குன்னு சொன்னாலும் லாட்ரி அடிக்கும். ஏன்னா கேரளாவில் அந்த ராசியில் கடைசிக்கு ஒரு 100 பேருக்காவது லாட்ரி அடிக்கும். இந்த ராசிக்கார் கீழே விழுந்துருவான்னா கண்டிப்பாக ஒரு 1000 பேராவது விழுவான். ஏன்னா ஒரே ராசிக்கு 15 கோடி பேர் இருக்காங்க. ஒரே ஒரு நிலையில பார்க்கும்போது எல்லாம் ஒரு, ஆனால் ஜோதிடம் 1000% உண்மை. அதற்குன்னு ஒரு முறை இருக்குது, அதை தெரிஞ்சிருக்கணும், ஒரு குரு வழியாக படிச்சிருக்கணும். அதெல்லாம் தாண்டி போயிருச்சுங்க இன்னைக்கு குரு வழி பாடம். முதல்ல ஜோதிடம் என்பது எப்பொழுது பல்கலைக்கழகங்களில் பாடமாக்கப்பட்டதோ அப்பொழுதே ஜோதிடத்தினுடைய தரம் குறைந்து விட்டது. ஜோதிடம் கெட்டு போனதற்கு தலையாய காரணம் பல்கலைக்கழகங்கள்.
இல்லையா? இல்லையா? மத்த சப்ஜெக்ட்ஸ்க்கெல்லாம் பல்கலைக்கழகத்துல படிக்கிறாங்க, சர்டிபிகேட் கொடுக்குறாங்க, அதுக்கு உண்டான எஃபர்ட் போடுறாங்க, பாஸ் பண்றாங்க, வெளியே வராங்க, அங்கீகரிக்கப்பட்டவங்களா அந்த படிப்புல இருக்காங்க.
ஓகே, சரி, ஓகே.
இது ஜோதிடத்துக்கும் அந்த மாதிரி ஒரு அங்கீகாரம் கிடைச்சா நல்லது தானே?
இல்லை சாமி, அதாவது இல்லை கரெக்ட்.
வடிகட்டலால இப்ப எல்லாரும் அங்கங்க நான் ஜோதிடன் நான் ஜோதிடன்னு சொல்லிக்கும் போது
இப்போ என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா, எப்போ பல்கலைக்கழகத்தில் இந்த படிப்புகள் வந்ததோ அப்போவே ஜோதிடத்தினுடைய தரம் கெட்டு போச்சு, உண்மைத்தன்மை போயிருச்சு. நீங்கள் படிக்கவே வேண்டாம், 3 மாசத்துல நீங்கள் டாக்டரேட் வாங்கிடுறீங்க ஜோதிடத்தில். இன்னைக்கு அந்த மாதிரி ஆயிடுச்சு. பல்கலைக்கழகங்கள் பூரா கூப்பிட்டு கூப்பிட்டு கொடுக்கறக்க ஆரம்பிச்சிருச்சு. பல்கலைக்கழகங்களை இப்போ என்னுடைய விளம்பரத்தை பாருங்க, PhD முடித்தவர்களுக்கு அடிப்படை வகுப்பு. எப்படிங்க நீங்க என்னுடைய விளம்பரங்களை பாருங்க, PhD முடித்தவர்களுக்கு அடிப்படை வகுப்பு, ஜோதிட ஆசிரியர்களுக்கு அடிப்படை வகுப்பு, தொழில்முறை ஜோதிடர்களுக்கு அடிப்படை வகுப்பு.
PhD முடிச்சவங்களுக்கு
ஜோதிடம் வேற எங்கேயோ இருக்குங்க. இன்னைக்கு சமீபத்தில் இந்த ஒரு 5 வருடங்களுக்குள்ள, ஒரு 10 வருடங்களுக்குள்ள வந்த ஜோதிடர்கள் எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா அவங்க அவங்க அந்த உலகத்தை அவங்க கண்ட்ரோலுக்கு கொண்டு வந்துட்டாங்க வலைதளங்கள் மூலமாக. மக்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஏமாத்துறதுக்கு எவன் துணை வருவான் அப்படிங்கிற ஒரு சூழ்நிலைக்கு வந்துட்டாங்க. இதுதான் உண்மை.
தெரிஞ்சேதான் ஏமாறுறாங்க.
அதனால ஜோதிடர்களையும் தப்பு சொல்றதுக்கு வழி இல்லை. என்ன இன்னைக்கு ஜோதிடர்களையும் யாரையும் சொல்றதுன்னு தெரியாம போயிடுச்சுங்க. அதான் சொன்னேனே, 3 மாசத்துல ஜோதிடர், 6 மாசத்துல ஆசிரியர், ஒரு வருஷத்துல பேராசிரியர், அடுத்த வருஷம் அவங்களே நானே ஒரு முறை உருவாக்கிட்டேன், என்னுடைய அவங்க பேர்ல ஒரு ஒரு முறையை வச்சு நான் ஜோதிடத்தை நான் தயாரித்து விட்டேனுங்கிறாங்க. அதனால என்னை தயவு செஞ்சு சங்கடத்துக்கு ஆளாக்காதீங்க.
சரி, இந்த மாதிரி தேடி போய் ஏமாறுறதுக்கு பதிலா இதெல்லாம் எதுவுமே வேணாங்க, மாரிமுத்து சார் இப்ப நான் அவசியமா பேசியே ஆகணும். அதனாலதான் நாங்க இது பக்கம்லாம் வர்றதே கிடையாது. யார் நல்லவங்க கெட்டவங்க எல்லாம் கண்டுபிடிச்சி போய் கேட்டுக்கொண்டு இருக்கிறதுக்கு பதிலா நாங்க பாட்டு எதையுமே நம்பாம நாங்க எங்க வழியில நாங்க பாட்டு வாழ்ந்துட்டு போறோம்னு சொல்றது.
ஒரே ஒரு சாமி, ஒரே ஒரு உண்மையை சொல்லிடுறேன் சாமி, யாரெல்லாம் ஜோதிடத்தை பார்க்க கூடாதுன்னு நினைக்கிறாங்களோ அவங்க தான் அதிகமா பார்க்கறாங்க.
நீங்கள் வந்து ஜோதிடத்தை பார்க்கக்கூடாது அப்படின்னு நினைக்கிறீங்கன்னு என்ன அர்த்தம்? உங்களை சுற்றி இருக்கிறவங்க யாருமே பார்த்துடக்கூடாது, அவங்க முன்னேறிடக்கூடாது, அது மட்டும். அதனால நம்ம மட்டும் ஜோதிடத்தை பார்த்து எதில் போனால் நம்ம ஜெயிக்க முடியும், எதை தொட்டால் ஜெயிக்க முடியும், எந்த வழியில் போனோம்னா நம்மளுக்கு பாதிப்பு இருக்காதுங்கிறத நீங்கள் மட்டுமே பயன்படுத்தி நீங்கள் மட்டுமே முன்னேறணும்னு முடிவு பண்ணுறக்கூடிய நபர்கள் தான் ஜோதிடத்தை பார்க்க வேண்டாம்னு சொல்கிறாங்க. யார் ஜோதிடம் பார்க்கல? எந்த கட்சிக்காரர் ஜோதிடம் பார்க்கல? தமிழகத்தினுடைய தலை சிறந்த தலைவர்கள்லாம் நான் பார்த்துருக்கேன். அதனால ஜோதிடம் இல்லை, கடவுள் இல்லைங்கிறவங்க தான் அதிகமாக கடவுளை கும்பிடுறாங்க. அதே ஏங்க வீரமணி என்ன பையன் கல்யாணம் விநாயகர் கோயில் தான் ஆச்சு இல்லைன்னு சொல்லுங்க. கலைஞர் வீட்டுக்குள்ள சாமி இல்லைன்னு சொல்லுங்க. எந்திரிச்சி கோபால பெருமாளை பார்த்து கும்பிடுன்னு சொல்லுங்க. அதனால என்னன்னா அவங்கெல்லாம் வந்து என்ன நினைக்கிறாங்கன்னா, நம்ம மட்டும் வணங்கணும், நம்ம மட்டும் நல்லா இருக்கணும், ஜோதிடத்தை நம்ம மட்டும் பார்க்கணும், நம்ம மட்டும் கரெக்டான வழியில் முன்னேறிக்கணும், எல்லாரும் பார்த்து பயன்படுத்திக்கூடாது. அந்த மாதிரி நபர்கள் தான் ஜோதிடத்தை பார்க்க வேணாங்கிறாங்க. ஜோதிடத்தை பார்க்காமல் யாரும் இல்லை. பார்க்கலைன்னா அவங்களுக்கு தான் நஷ்டம். அது அவங்க விதி, யாருக்கிட்ட போய் பார்க்கணுங்கிறது. அவங்க நேரம் நல்லதா இருந்தால் அவங்களுக்கு முன்னேறம் இருக்கு.
நான் என்ன சொல்ல வந்தேன்னா, இப்படி தெரியாத யாரோ ஒரு போலி ஜோதிடர்கிட்ட போய் ஏமாறுறதுக்கு பதிலா பார்க்காமலே நிம்மதியா வாழ்ந்துட்டு போயிடலாம்ல.
இல்லை சாமி, இப்போ போலி ஜோதிடரா நல்ல ஜோதிடராங்கிறதையும் அவங்க கர்மா தான் முடிவு பண்ணும். அவங்களுக்கு ஒரு அவங்க போகிற பாதை சரியாக அமையணும்னு இறையர்கள் இருந்ததுன்னா அவங்களுக்கு ஒரு நல்ல ஆள், ஒரு நல்ல குருநாதர் கிடைக்க போறாரு. சொல்ல புரியுதுங்களா என்னென்னு? நல்ல குருநாதர் கிடைக்க போறாரு. அதில் வந்து இப்போ கொஞ்ச நாள் இந்த வலைதளங்கள் வந்ததுனால தான் 4 யூடியூப்பை பார்த்துட்டு 5வது அவங்களே ஒரு யூடியூப் வச்சுட்டாங்க. ஆனால் அவங்களும் இன்னைக்கு மிகப்பெரிய லெவலில் இருக்காங்க. ஆமாம், 36 வருட ஜோதிட பயணம் அவங்க முன்னாலையெல்லாம் குட்டியாக தெரியுது. எல்லாத்துக்கும் துணிஞ்சு செய்கிறாங்க. நம்ம அந்த மாதிரிலாம் பண்ண முடியாது. ஒரு ஒரு சூழ்நிலை இது வேண்டாங்க. நீங்கள் கடைசியில் ஜோதிடர்லாம் எழுத்துடுறீங்க, அதனால அவங்களும் நல்லா இருக்கட்டும். என்னமோ என்னை பொறுத்த வரைக்கும் ஒன்று மட்டும் சொல்லிடுறேன், தமிழ்நாட்டில் எந்த ஒரே ஒரு ஜோதிடரை தவிர எல்லா ஜோதிடர்களும் சின்ன பின்னமாகி போயிட்டாங்க.
சரியா.
பல்லாயிரம் கோடிகளுக்கு சொந்தக்காரரானவங்களும் கூட காணாம போயிட்டாங்க. தமிழ்நாட்டில் பாதிக்கப்பட்ட ஒரே துறை ஜோதிடர்கள், ஜோதிடம் அல்ல ஜோதிடர்கள். என்ன அவங்க எங்க தெரிஞ்சதுல விட்டவனும் கட்டா, தெரியாததில் செஞ்சவனும் கட்டானுங்கிற மாதிரி இந்த ஜோதிடத்துறையினுடைய சாபக்கேடு முதலில் எல்லாரும் மிகப்பெரிய பாதிப்புகள் தான். மிகப்பெரிய ஆள்கள், பல்லாயிரக்கணக்கான கோடிகளை சம்பாரிச்சவங்கள நீ கஷ்டத்தில் இருக்காங்க ஜோதிடத்துல. இந்தியாவினுடைய தலை சிறந்த விஐபி மிகப்பெரிய பாதிப்புக்குள்ளானார். ஆனா எனக்கு தெரிஞ்சு ஈரோடு போற்றுதலுக்கு மரியாதைக்கு உரிய சுயம்பிரகாசம் ஐயா அவர்கள் மட்டும் எந்த ஒரு பாதிப்பும் இல்லை. அவங்களை இறைவன் நல்லா வச்சுக்கணும். காரணம் என்னென்னு கேட்டிங்கன்னா, ஒரு டீ சாப்பிட்டா குளிச்சுட்டு தான் ஸ்டேஜில் வந்து இதில் சேரில் உட்காருவார். பாத்ரூம் போனால் குளிச்சுட்டு ட்ரெஸ் மாற்றிட்டு தான் வந்து உட்காருவார். அப்படி ஒரு புனிதமான துறை இது. இவங்கெல்லாம் என்னென்ன வேலை பண்ணுறாங்கன்னு குருநாதா.
சரி, இறுதியா ஒண்ணே ஒண்ணு. நீங்க வந்துட்டு 90ஸ்ல வந்துட்டு சொன்னேன்னு சொல்றீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த் அவர்கள் வந்துட்டு கண்டிப்பா அரசியலுக்கு வரமாட்டாரு அப்படின்றது நான் சொல்லியிருக்கேன்னு சொல்லிட்டு. இப்ப விஜய் அரசியல் என்ட்ரி கொடுத்துட்டாரு.
சரி,
வர சட்டமன்ற தேர்தலில் தான் நிக்க போறேன்னு சொல்றாரு. அவருக்கு எப்படி இருக்கு?
ஒரு 6 வருடங்களுக்கு 6 வாரங்களுக்கு முன்னால் நடிகர் விஜய் அவர்களுடைய ஜாதகம் ஆய்வுக்காக எடுத்துக்கொள்ளப்பட்டது. ஒரு 30 ஜோதிடர்கள் பேசினாங்க. தமிழகத்தில் அரசியல்வாதிகளையும் சரி நடிகர்களையும் சரி ரொம்ப டைம் மோசமாக இருக்கக்கூடிய ஒரு நபர் நடிகர் விஜய் அவர்கள், தளபதி விஜய் அவர்கள். நீண்ட நாட்களாக ரொம்ப டைம் சரியில்லாதனால அவங்க படம் பூரா ஃபெயிலியர் ஆகிற மாதிரி இருந்தது. அதை சரிப்படுத்தணுங்கிறதுக்காக வேண்டி இவங்க எடுத்த முயற்சினால பெரிய கடன், பெரிய சிக்கல், குடும்பத்திலிருந்து பொருளாதாரத்திலிருந்து எல்லா விதத்துலேயும் பிரச்சனை. இவங்க அரசியலுக்குள்ளே வந்திருக்காங்க. அரசியல் உங்களுக்கு சரிதானான்னு கேட்டிங்கன்னா இன்னும் கொஞ்சம் நாளைக்கு சரியில்லை, இன்னொரு 3-4 வருஷம் சரியில்லை, அதுக்கு பிறகு பேசுவோம். ஆனால் இப்போ 2026 தேர்தலெல்லாம் பிரயோஜனம் இல்லை. இவங்க இல்லை சுத்தமாகவே பிரயோஜனம்.
26ல எதுவும் இல்லை.
நான் பேசிட்டுங்க, நான் அவங்க ஜாதகத்தை ஆய்வு பண்ணி பேசிட்டோம் என்னுடைய சேனலில்.
அடுத்து எம்ஜிஆர்லாம் சொல்றாங்களே, அதுக்கெல்லாம் வாய்ப்பு இல்லை.
எம்ஜிஆர் எனக்கு வேண்டாங்க, அது பேச விரும்பல. நான் வந்து தப்பாக நினச்சிக்க வேண்டாங்க. எனக்கு இதுதான், நான் இந்த மாதிரி தான் வில்லங்கமாக பண்ணுவேன். எனக்கு கொஞ்ச நாளைக்கு முன்னால் விஜய டி ராஜேந்திரனை லைனில் வந்து கூப்பிட்டாங்க. கூப்பிட்டு மகரிஷி ஐயாவான்னு கேட்டாங்க. ஆமாங்கண்ணே, நான் டி ராஜேந்திரன் பேசுகிறேன் அப்படின்னாங்க. இது அநியாயமாக இருக்குது, டி ராஜேந்திரன்னா நம்ம டைரக்டர் சினிமா நடிகருங்களான்னு. ஆமாங்க நான் தாங்க பேசுகிறேன்னாரு. ஐயா வணக்கங்க, உங்களை எனக்கு ரொம்ப பிடிக்கும், உங்கள் ரசிகனுங்க அப்படின்னு. அடுத்தது அவர் என்ன கேட்டார்னா, நீங்கள் எதை வச்சு நீங்கள் சிம்பு அடுத்த முதலமைச்சருக்கான ரேஸில் சிம்பு மட்டும்தான் இருக்காருன்னு நீங்கள் எதை வச்சு வீடியோ போட்டீங்க அப்படின்னு கேட்டார். ஒரு 4 வருடங்களுக்கு முன்னால் வீடியோ அப்படின்னு கேட்டார். நான் சொன்னேன், ஐயா இதெல்லாம் கேட்டீங்கன்னா எனக்கு பதில் சொல்ல முடியாது. அவருடைய ஜாதகம் எங்கேயோ கிடச்சிது, நான் ஜாதகத்தை போட்டு ஆய்வு பண்ணினேன், பல பேர் ஆய்வு பண்ணணும். அதில் வந்து தமிழ்நாட்டில் அடுத்த முதலமைச்சருக்கான ரேஸில் இருக்கக்கூடிய ஒரே நபர் அவர் தான் சொன்னேன்.
இப்ப அவரை உள்ள இழுத்து விட்டாச்சு சிம்பு.
இது 4 வருஷம் ஆச்சுங்க. நான் சொல்கிறேங்க, நீங்கள் முழுமையாக கேட்டுங்க. அப்போ வந்து அவர் என்னங்கிறாருன்னா, அப்பாவுக்கு மகனுக்கு அண்டர்ஸ்டாண்டிங் கிடையாது. அப்போ அவர் மேலே நிறைய பிரச்சனை, ரொம்ப சொல்லக்கூடாத வார்த்தைகள்லாம் சொல்லி மகனை திட்டினார். அதே நபர் ஒரு வருஷத்துக்கு முன்னால் கூப்பிட்டு, என்ன நேரத்தில் சொன்னீங்களா தெரியல, என்னுடைய மகனது எல்லாமே முன்னேற்றத்தில் இருக்குது, எல்லாமே ப்ளஸ்ஸாக இருக்குது, நான் அவனை மகனாக பிறப்பதற்கு நான் பாக்கியம் செஞ்சிருக்கணும், அதே வாய் தான் சொல்லுது. அதனால் மாற்றம். நான் நிறைய பேர் கிட்டத்தட்ட நான் ஒரு 50-60 ஜாதகங்கள் போட்டிருக்கோம். ஒரு உதயநிதி ஸ்டாலின் ஜாதகத்தை போன வாரம் 2 வாரத்துக்கு முன்னால் போட்டோம்.
நிறைய விஐபி ஜாதகங்கள்லாம் போடுறோம். அதில் நடிகர் விஜய் அவர்கள் கட்சி ஆரம்பித்த அடுத்த நாளே போட்டோம் வாதத்துக்கு. வாய்ப்பு இல்லைங்க, சுத்தமாக வாய்ப்பு இல்லை. அப்போ எஸ்டிஆருக்கு வாய்ப்பு இருக்குது அப்படின்னு கேட்டீங்கன்னா எப்போ இருக்குதுங்கிறத நம்ம பேசல அன்னைக்கு, அதை பார்க்கலாம். எப்படி இருக்குன்னாங்க, ஏதோ அரசியலில் அவருக்கு ஒரு எதிர்காலம் காட்டுகிறார், பொறுத்திருந்து தான் பார்க்கணும். ஆனால் இது வந்து நீங்கள் சொன்ன மாதிரி மந்திராச்சலம் ஐயா எஸ்டிஆர் இழுத்து விட்டாரோ அப்படிங்கிற மாதிரி கூட வரலாம்.
சரிங்க.
ஆனால் இதெல்லாம் வந்து தெளிவாகவே சொல்லியிருக்கோம். விஜய் அவர்களுக்கு நடக்கக்கூடியது காலப்பகை திசை, எல்லாமே ஆப்போசிட்டில் இருக்குது, எல்லாமே பிரச்சனையில் இருக்குது. அவர் கொஞ்சம் இப்போ கவனமாக இருந்துக்கணும். அடுத்தடுத்து பார்க்கலாம். அவர் அரசியலில் வெற்றி பெறுவதற்கான வாய்ப்புகள் 2026 தேர்தலிலெல்லாம் கொஞ்சம் கூட இல்லை.
சரிங்க.
அப்புறம் யோசிப்போம்.
சரிங்கய்யா. உங்களோட பொன்னான நேரத்த எங்களுக்காக ஒதுக்கி, இவ்வளவு நேரம் நாங்க கேட்ட கேள்விக்கெல்லாம் ரொம்ப பொறுமையா பதில் சொல்லியிருந்தீங்க. ரொம்ப நன்றி ஐயா.
நன்றிங்க.
நன்றி.
ராணி சேனல் நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கங்களுடன் நல்வாழ்த்துக்கள். நன்றிங்க.